வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான மூலத்தை பார்க்க போறோம். கர்மாவின் ராணி, உயிரின் ஞான ரகசியங்கள்னு பேரு. அதுல இருந்து சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம உயிர் சக்திய ஒரு நபரா, ஒரு ராணியா பாக்குது. அவளுக்கு பேரு பராசக்தி அல்லது கர்மாவின் ராணின்னு சொல்றாங்க. நம்ம கர்மா யோகம், ஏன் நம்மளோட டெய்லி லைஃப்ல நடக்கிற நல்லது கெட்டது கூட இந்த உள்ள இருக்கிற சக்தி, அதாவது இந்த ராணியோட எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம். இது வந்து உங்களை இந்த ஸ்பிரிச்சுவல் பிலோசபிக்கல் ஐடியாஸ்க்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி.
ஆமா, இது கொஞ்சம் யூனிக்கான பார்வை தான். பொதுவா நாம உயிர் சக்தியை ஒரு எனர்ஜியா பார்ப்போம் இல்லையா? ஆனா இந்த மூலம் வந்து அதை ஒரு பர்சனாலிட்டியா, குறிப்பா ஒரு பெண் சக்தியா உருவகிச்சு நம்ம விதியோட கர்மாவோட அதுக்கு என்ன தொடர்புன்னு விளக்குது. இதுல நிறைய உருவகங்கள் இருக்கு. அதோட ஆழமான அர்த்தம் என்ன, அது எதை குறிக்குதுன்னு நாம இப்போ பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த ராணியோட ஒரு ப்ரொஃபைல் மாதிரி கொடுத்திருக்காங்க, அத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இவள ஒரு பெண்ணா சொல்றாங்க. கணவர் வந்து சிவன், அதாவது ஆன்மாமை குறிக்கிற மாதிரி. அப்புறம் அவளோட குழந்தைகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மூல நரம்புகள், அதாவது நியூரான்ஸ், அப்புறம் நாடிகள், சுரப்பிகள், இதெல்லாம் தான். இது ஒரு உருவகம் தான்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு குடும்ப அமைப்பையே கொடுத்துட்டாங்க. மூத்த மகன் வந்து சுழுமுனை நாடி, அது விநாயகரோட ஒப்பிடப்படுது. இளைய மகன் தலைமைச் சுரப்பி, அதாவது ஆறுமுகன். மகள் சந்திர சுரபி, அது நம்ம வெளிமனம்னு சொல்றாங்க.
இது பார்க்க கதை மாதிரி இருந்தாலும்
கண்டிப்பா. ஆனா நோக்கம் என்னன்னா, நமக்கு தெரியாத புரிஞ்சுக்க கஷ்டமான ஒரு விஷயத்த நமக்கு பரிச்சயமான உறவுகள் மூலமா விளக்க முயற்சி பண்றாங்க. ரொம்ப எளிமையாக்க பாக்குறாங்க.
சரி, அவளோட இருப்பிடம் பீனியல் சுரப்பின்னு சொல்றாங்க.
ஆமா, அத வந்து ஆன்மாவின் இருப்பிடம், அதாவது சீட் ஆஃப் the soul இன்னும் கூட மேற்கத்திய தத்துவத்துல சொல்றது உண்டு. அதோட தொடர்பு படுத்துறாங்க. வாகனம் வந்து கேசரி முத்திரைன்னு சொல்றாங்க. இது யோகத்தோட சம்பந்தப்பட்டது. நாம அப்புறமா இதை பத்தி பேசுவோம்.
ஓ, சரி சரி. வடிவம் வந்து நீல் ஒளி, ஆற்றல் வெப்பம், வேகம் வந்து ஒளியை விட அதிகம்னெல்லாம் சொல்றாங்க.
ஆமா, அவளோட குறிக்கோள் என்னன்னா, நம்மள புடிச்சிருக்கிற மாயை, கர்மா, ஆணவம் இதுல இருந்து ஆன்ம துகள்களை விடுவிக்கிறது தான் அவளோட வேலையா.
அவளுக்கு பிடிச்ச உணவு, பிடிக்காத உணவு பத்தியும் சொல்றாங்க. சூரிய ஒளி, பழங்கள்லாம் பிடிக்குமா. செயற்கை உணவு, மாமிசம் பிடிக்காதான்.
அதே மாதிரி குணங்கள், அன்பு, பணிவு, பற்றின்மை இதெல்லாம் பிடிச்ச குணம். ஆணவம், மாயை பிடிக்காத குணம். இது ஒவ்வொன்றும் அந்த உயிர் சக்தியோட தன்மைய, செயல்பாட்டை ஒரு சிம்பாலிக்கா சொல்ல வருது.
அவ இருக்கிற இடம் நம்ம புருவ மட்டியில, உள்நாக்குக்கு மேல அந்த மாதிரி இடத்த குறிக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த உருவகப்படுத்தல் எதுக்கு உதவுதுங்கிறது தான்.
ஒரு நுட்பமான கான்செப்டை இப்படி மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரி குணம், உறவு, விருப்பு வெறுப்பு எல்லாம் இருக்கிற ஒரு நபரா பார்க்கும்போது மனசுல பதியறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அதான் ஆழ்மனம் அவளோட மெமரி மாதிரி, அகத்தியர் வந்து அவளோட செக்ரட்டரி மாதிரின்னு கூட சில உருவகங்கள் இருக்கு. இது அந்த உயிர் சக்தியோட பல டைமென்ஷன்ஸ ஒரு கதை வழியா நமக்கு சொல்லுது.
ம் சரி, இப்போ இந்த உள்ராணிக்கும் கர்மாவுக்கும் என்ன சம்பந்தம்னு மூலம் சொல்லுது?
கர்மா பத்தி பேசுறாங்க. கர்மானா என்ன? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்ற மாதிரி தான். அடிப்படையில அதுதான்.
சந்திரமுகி படத்துல வர லக்கா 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 சிரிப்பு கூட ஒரு உதாரணமா சொல்றாங்க. அதாவது செஞ்ச வினைக்கு ஒரு எதிர்வினை, ஒரு அவுட்புட் இருந்தா ஒரு இன்புட் இருந்தாகணுங்கிற மாதிரி கம்ப்யூட்டர் ஒப்புமை கூட கொடுக்கறாங்க.
கண்டிப்பா. கர்மாங்கிறது நாம அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய ஒரு கணக்கு. இது பொதுவா நாம கேள்விப்பட்டதுதான். ஆனா இந்த மூலம் என்ன ஒரு அடிஷனல் பாயிண்ட் சொல்லுதுன்னா, உள்ள இருக்கிற இந்த உயிர் சக்தி இருக்கே, அதாவது பராசக்தி, அவளுக்கு அந்த கர்மாவோட தீவிரத்தை குறைக்கிற சக்தி இருக்காம்.
என்னது?
சில சமயம் அழிக்கிற சக்தி கூட இருக்காம்.
ஓ, அப்படியா? அது எப்படி?
அதுக்கு நாம வந்து இறைஞ்சி வேணுமா. அதாவது ரொம்ப பணிஞ்சு அவளை வணங்கும் போது ஒரு விதமான காஸ்மிக் எனர்ஜி, விண்ணாற்றல் கிடைக்குமா. அது இந்த உயிர் சக்திய, அந்த உள்ராணிய பலப்படுத்துமா. ஒரு பேட்டரியை சார்ஜ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
அப்படி சக்தி கூடும்போது அது கர்மாவோட தாக்கத்தை குறைக்கவோ இல்ல எதிர்கொள்ளவோ உதவுதுன்னு சொல்றாங்க. பக்தி, தியானம் இதெல்லாம் அந்த உள்சக்திக்கு பவர் ஏத்துற மாதிரி.
ரொம்ப கடுமையான கர்மாக்கள் இருந்தா அது சில சமயம் கனவுகள் மூலமா கூட வெளிப்பட்டு தீர்ந்து போயிடும்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
ஆமா, அதுவும் சொல்றாங்க. அதாவது நேரடியா நிஜ வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய ஒரு கஷ்டம் ஒரு கெட்ட கனவா வந்து அதோட அந்த வினை தீர்ந்து போறதுக்கு சான்ஸ் இருக்காம்.
குறிப்பா நம்ம பக்தி மார்க்கத்துல இருக்கும்போதோ இல்ல சக்தி வாய்ந்த இடங்களுக்கு யாத்திரை போயிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி கனவுகள் வந்தா பயப்பட வேண்டான்னு அதை இறைவன் நம்மள வழி நடத்துறாருன்னு எடுத்துக்கலான்னு ஒரு அட்வைஸும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு பல திருமண உறவுகள் விதிப்படி இருந்தா அது கனவா வந்து சமாதானம் ஆகலான்னு கூட ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு.
இது கர்மா எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. ஸ்தூலமா அனுபவிக்கிறத விட சூஷ்ம தளத்துல, அதாவது கனவு நிலையில கர்ம வினைகள் தீர்ந்து போறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்றது. இது நம்ம ஆழ்மனசோட செயல்பாடுகள், நம்ம நம்பிக்கைகள் இதோட எல்லாம் தொடர்புடையதா இருக்கலாம். கர்மாவை நிர்வகிக்கிற அந்த உள்சக்தியோட ஒரு மெக்கானிசம் இதுன்னு மூலம் சொல்ல வருது.
ம் இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. வாழ்க்கையில பாருங்க, சில சமயம்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கும். பணம், வெற்றி, செல்வாக்கு எல்லாம் இருக்கும். ஆனா திடீர்னு எல்லாம் தலைகீழா மாறிடும். தோல்வி, எதிரிங்க, ஒரே குழப்பம். அப்போ நாம என்ன செய்வோம்?
ம் இயல்பா நாம நமக்கு கஷ்டம் கொடுக்கிற வில்லன் அல்லது வில்லிய வெளியில தேடுவோம் இல்லையா? யார நமக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னு.
ஆ ஆமா.
ஏன் இந்த திடீர் மாற்றம்னு புரியாம வெளியிலே காரணம் தேடுவோம்.
இதுக்கு மூலம் வந்து ஒரு ஜோதிட ரீதியான விளக்கத்தையும் தொட்டு காட்டுது. நம்ம வாழ்க்கைய ராகு, குரு, சனி, சுக்கிரன்னு கிரகங்களோட நீண்ட திசைகள், அதாவது ஒரு பதினாறுல இருந்து இருபது வருஷம் வரைக்கும் இருக்கிற பீரியட்ஸ், அது ஆளுமை செய்யுதுன்னு ஒரு ஜோதிட நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ஆமா, தசாபுத்தி சொல்வாங்க.
அதேதான். போன பிறவியில நாம செஞ்ச புண்ணியம் நல்லா இருந்தா ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட திசை நடக்கும்போது, உதாரணத்துக்கு சுக்கிர திசா வச்சுக்கோங்க, அப்போ பயங்கர வளர்ச்சி இருக்கலாம். அந்த நல்ல நேரத்துல நாம செய்யற சில தப்புக்கள் கூட பெருசா தண்டிக்கப்படாம போகலாம். ஏன்னா அந்த புண்ணிய கணக்கு செலவாகிக்கிட்டே இருக்கு.
அப்போ அந்த மாதிரி நல்ல டைம்ல இருக்கிறவங்க எல்லாம் தன்னோட திறமையால தான் நடக்குதுன்னு ஒரு ஆணவம் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? கர்மா, விதி இதெல்லாம் சும்மான்னு கூட நினைக்கலாம்.
நிச்சயமா. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, அந்த நல்ல திசை முடிஞ்சு அடுத்ததா பாவ கணக்குகள் செயல்பட ஆரம்பிக்கும் போதுதான். அது இந்த பிறவில செஞ்ச பாவமா இருக்கலாம், இல்ல முற்பிறவி கணக்கா கூட இருக்கலாம். அப்போ அதே ஆள் பெரிய துன்பங்களை சந்திக்க நேரிடலாம்.
அப்போதான் அவரோட வீழ்ச்சிக்கு மத்தவங்க தான் காரணம், எதிரிங்க தான் சூழ்ச்சி செஞ்சாங்கன்னு வெளியில தேட ஆரம்பிப்பார்.
அங்கதான் மூலம் அதோட முக்கியமான கருத்தை சொல்லுது. உண்மையான வில்லி வெளியில இல்ல, உள்ள இருக்கிற அந்த உயிரான பராசக்தி தான். அந்த பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் நம்ம ஆழ் மனசுல ரெக்கார்ட் பண்ணி வச்சு கரெக்டான திசா காலம் வரும்போது அதை வெளிப்படுத்துறா.
ஓ, தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னு சொல்ற மாதிரி இருக்கே இது.
அதேதான். அந்த பாவ கணக்குக்கான பலனை நாம அனுபவிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலையையும் மனுஷங்களையும் ஏன் எதிரிகளை கூட கொண்டு வர்றது அந்த உள்ள இருக்கிற சக்தி தான் இந்த மூலம் சொல்லுது.
அப்போ நடிகர் வடிவேலு ஒரு காமெடியில கொண்டைய தலையில வச்சுக்கிட்டே தேடுவாரு, அந்த மாதிரி இருக்கு. பிரச்சனை நம்மகிட்டே இருக்கு, ஆனா நாம வெளியே தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆசிரியரா தான் சொல்றாரு. தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்கிற கதை தான் அது. வெளியில இருக்கிற சூழ்நிலைக்கும் ஆட்களுக்கும் ரியாக்ட் பண்றதை விட உள்ள இருக்கிற அந்த சக்தி, அதோட செயல்பாடு, இத புரிஞ்சுக்கிறது தான் தீர்வுக்கான வழின்னு கோடிட்டு காட்டுறாங்க.
சரி, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ கொஞ்சம் யோக ரகசியங்கள் பக்கம் போலாமா? மானாமதுரையில பிரத்யங்கர தேவி கோவில் பத்தி ஆசிரியர் சொல்றாரு. அங்க தேவியோட உருவம் ரொம்ப உக்கிரமா நாக்க நீட்டின மாதிரி இருக்கு இல்லையா? ஏன் ரிஷிகள் அப்படி ஒரு ரூபத்தை வடிச்சாங்கன்னு யோசிச்சதா சொல்றாரு. அதுக்கு பின்னாடி என்ன யோக ஞானம் இருக்கு?
ம் அந்த நீட்டின நாக்கு வந்து கேசரி முத்திரைன்னு ஒரு யோக பயிற்சியை குறிக்குதாம்.
கேசரி முத்ரையா? அது என்ன?
யோகிகள் வந்து தங்களோட நாவை மடிச்சு மேலன்னம் இருக்கு இல்லையா, அதுல ஒட்டி வச்சு புருவ மத்தியில இருக்கிற அந்த உயிர் சக்தியை தியானம் பண்ணுவாங்களாம். இந்த டெக்னிக்கை உணர்த்துறதுக்கு தான் தேவி நாக்க நீட்டி காட்டுறாங்களாம். கேசரினா சிங்கம், அதனால தான் தேவிக்கு சிங்கமுகம்.
அப்போ சிங்கமுகமும் நீட்டின நாக்கும் ரெண்டுமே இந்த கேசரி முத்திரை யோகத்தோட சிம்பிள்ஸா?
ஆமா, அப்படிதான் மூலம் விளக்குது.
பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாருங்க, எவ்வளவு நுட்பமான ஒரு யோக பயிற்சிய சிற்பங்கள் மூலமா அடுத்த தலைமுறைக்கு கடத்தியிருக்காங்க நம்ம ரிஷிகளும் சித்தர்களும். இது ஆச்சரியமான விஷயம்தான்.
அந்த நாக்கோட நீளத்தை உள்ளுக்குள்ள மேல் நோக்கி மனசால பார்த்தா அது புருவ மத்தியில இருக்கிற அந்த உயிரோட இருப்பிடத்தை கரெக்டா சுட்டி காட்டும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி காளி மாதிரி உக்கிரமான வடிவங்கள் ஏன் ஆயுதங்களோட இருக்குன்னு கேட்கும்போது, அது நம்ம தலைக்குள்ள இருக்கிற மாயை, கர்மா, ஆணவன்னு சொல்ற அசுர சக்திகளை அழிக்கிறதுக்கான ஒரு குறியீடுன்னு சொல்றாங்க.
இந்த உள்முக போராட்டம் நாம தூங்கும்போது நம்ம மூளை நரம்பணுக்கள்ல நடக்குதுன்னும், அங்க சிக்கி இருக்கிற ஆன்ம துகள்களை மீட்க தான் பராசக்தி போராடுறான்னு ஒரு விளக்கம் கொடுக்கறாங்க.
ஆமா, அவ எந்த மூளைப்பகுதி வழியா பயணிக்கிறாளோ அதுக்கேத்த மாதிரி உருவத்தையும் ஆற்றலையும் மாத்திக்கிறா. அதனாலதான் பல அவதாரங்கள்னு சொல்றாங்க.
காளி வந்து சிவனை மிதிக்கிற மாதிரி படங்கள் இருக்குதே, அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க?
அது கூட ஒரு நுட்பமான விஷயம்னு சொல்றாங்க. அதாவது அந்த போராட்டத்துல வர்ற உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக சிவனோட, அதாவது ஆன்மாவோட குளிர்ச்சியான காந்த ஆற்றலை ஈர்க்கிறதுக்கான ஒரு குறியீடாம் அது. சில விளக்கங்கள்ல கால்ங்கிறது காற்று, அதாவது பிராணனை கூட குறிக்கலான்னு சொல்லுவாங்க.
ரத்த பீஜன் ஒரு அசுரன் வருவானே, அதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா?
அது வந்து புற்றுநோய்களுக்கான ஒரு குறியீடா இருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு. சிம்மவாகினின்னு தேவிக்கு பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு அர்த்தம் கேசரி முத்திரையை வாகனமா கொண்டவள்னு பொருள்.
ஆக இது எல்லாமே உருவகங்கள், குறியீடுகள். அதுக்கு பின்னாடி ஆழமான யோக தத்துவ கருத்துகள் இருக்கு.
நிச்சயமா அந்த நோக்கத்தோட தான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அடுத்து வாசியோகம் பத்தி கொஞ்சம் சொல்றாங்க. வா பிளஸ் சி ஈக்குவல்ஸ் டு வாசின்னு பிரிக்கிறாங்க. வானா மனம், சீனா உயிர். மனச உயிரோட சேர்க்கறது தான் வாசி யோகம்னு மூலம் சொல்லுது.
ஆமா, போகர் சித்தர் இந்த யோக நிலையில இருந்ததால தான் அவருக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு ஒரு குறிப்பு இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்கறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனிக்க வேண்டிய விஷயம். சித்தர் பாடல்கள்ல சில சமயம் கன்னி பெண்ணோடு புணர்ந்தேன்னு வர்ற மாதிரி வரிகள் இருக்கும்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதோட நேரடி அர்த்தம் எடுத்துக்கவே கூடாதுன்னு மூலம் சொல்லுது. அதோட உண்மையான பொருள் என்னன்னா, கன்னி பெண்ணுன்னு உருவகப்படுத்தப்படுற அந்த பரிசுத்தமான உயிர் சக்தியோட தன் மனசை இணைக்கிற யோக நிலையை தான் அது குறிக்குது. வெறும் தமிழ் அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பாடல்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணா பெரிய ஆபத்து.
சிலர் இத தப்பா புரிஞ்சுக்கிட்டு நிஜமாவே பெண்களை ஏமாற்றி உறவு கொள்றது ஆயுள நீட்டிக்கும்னு நம்புறாங்க. அது சுத்த மூட நம்பிக்கை. அது மிக கொடிய சாபம்னு ஆசிரியர் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு.
கண்டிப்பா. அப்படி யாராவது தப்பு தவறி நீண்ட காலம் வாழ்ந்திருந்தா கூட அது அவங்களோட விதிப்படியோ இல்ல வேற புண்ணியத்தால நடந்திருக்குமே தவிர இந்த தப்பான செயலால இல்லைன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு தெளிவுபடுத்தல்.
ஆமா, குறியீடுகளை நேரடி பொருள்ல எடுத்துக்கிட்டா எவ்வளவு குழப்பம் வரும், எவ்வளவு ஆபத்து வரும்னு இது நல்லா காட்டுது.
சரி, அடுத்து மூலம் சில பொதுவான கேள்விகளுக்கும் இந்த பராசக்தி பார்வையிலிருந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணுது.
என்ன கேள்விகள்?
ஒன்னு, விதிய மதியால் வெல்லலாமாங்கிற கேள்வி.
அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
ஆம், வெல்லலான்னு தான் சொல்றாங்க. ஆனா ஒரு கண்டிஷனோட. மதி, அதாவது மனசு, அந்த மனச உயிரோட, அதாவது பராசக்தியோட இணைக்கணும். அப்புறம் நம்ம பிறவியோட நோக்கம் விடுதலை அடையிறதுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம கடமைகளை பற்றியின்றி செய்யணும். இப்படி செஞ்சா விதியை வெல்லலாம்.
ஓ, அப்ப சும்மா புத்தியால மட்டும் வெல்ல முடியாது, உயிரோடு இணையணும்.
ஆமா, அதுதான் பாயிண்ட். அடுத்த கேள்வி, ஏன் கெட்டவங்க நல்லா இருக்காங்க, நல்லவங்க கஷ்டப்படுறாங்க? இது எப்பவும் கேட்கிற கேள்விதான்.
எதுக்கு என்ன சொல்றாங்க?
இது வந்து முற்பிறவி கணக்குகளை இந்த பிறவியில சரி செய்யற ஒரு ப்ராசஸ்னு சொல்றாங்க. ஒருத்தர் போன பிறவியில செஞ்ச புண்ணியத்தை இந்த பிறவியில ஒரு கெட்டவரா இருந்து வேக வேகமா செலவு பண்ணிட்டு இருக்கலாம்.
இல்லனா?
இல்லனா போன பிறவி பாவத்தை இந்த பிறவியில ஒரு நல்லவரா இருந்து கஷ்டங்களை ஏத்துக்கிட்டு வேகமா கழிச்சிட்டு இருக்கலாம். இந்த பேலன்சிங் வேலையை பார்க்கறது தான் உள்ள இருக்கிற பராசக்தியோட வேலைன்னு சொல்றாங்க.
சரி சரி. இன்னொரு கேள்வி, திருஷ்டி, கண்ணேறு, கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் பாதிக்குமா?
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்மள சுத்தி எப்பவும் நோய் கிருமிகள் இருக்கு. ஆனா நம்ம இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் அது நம்மள தாக்குது.
அது மாதிரியே
அதே மாதிரி கெட்ட எண்ணங்கள், திருஷ்டி இதெல்லாம் இருந்தாலும் நம்ம கர்மாவின்படி நமக்கு ஒரு கெட்ட நேரம் நடக்கும்போது தான் அதெல்லாம் நம்மள பாதிக்கும். அப்போ சிறந்த பாதுகாப்பு என்ன? நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி நம்ம ஆன்மா ஆற்றலே, அதாவது அந்த உயிருடனான தொடர்பை அதிகப்படுத்துறது தான். ஆக திரும்பவும் அங்கே வராங்க, வெள்ளி உள்ளதான்.
ஆக மொத்தத்துல உள்ள பார்க்க சொல்றாங்க. சரி,
கடைசியா மூலம் சில ரொம்ப ஆழமான கேள்விகளை எழுப்பி நம்மள யோசிக்க வைக்குது. பதில் சொல்றதை விட யோசிக்க தூண்டுது.
என்ன கேள்விகள் அது?
ஒன்னு, தெய்வ சிலைகள் எல்லாமே யோக நுணுக்கங்களா இருந்தா அப்ப பக்தி தேவையா? அர்ச்சனை, அபிஷேகம் இதெல்லாம் எதுக்கு?
அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
தேவைன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கும் அந்த உயிருடன் இணையறதுக்கும் பக்தி ஒரு கருவியா உதவுது.
சரி, அடுத்த கேள்வி.
இன்னொன்னு, கர்மாங்கிறது அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னா அப்போ ஒருத்தரோட கர்மா வியாதிக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எப்படி வேலை செய்யுது? குறிப்பா ஆங்கில மருத்துவம், அது கர்மாவை தாண்டி வேலை செய்யுதா?
ஆமா, இது முக்கியமான கேள்வி. அப்படி குணமாயிட்டா அப்போ அந்த தீர்க்கப்படாத கர்மா என்ன ஆகும்? எங்க போகும்?
இதெல்லாம் வந்து நேரடியான பதில்களை விட நம்மள இன்னும் ஆழமா சிந்திக்க வைக்கிற கேள்விகள்.
நிச்சயமா. ஆக இந்த மூலம் முழுக்க நாம பார்த்தது என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்தி, பராசக்தினும் சொல்லலாம், இல்ல கர்மாவின் ராணினும் சொல்லலாம். அவதான் நம்ம அனுபவங்கள், கர்மா, விதி இதை எல்லாத்தையும் நிர்வகிக்கிற ஒரு சென்ட்ரல் பாயிண்டா இருக்காங்கங்கிற ஒரு பார்வை.
ஆமா, அவளை புரிஞ்சுக்கிறது, அவளோட கனெக்ட் ஆகிறது, அதுதான் ஞானத்துக்கும் விடுதலைக்கும் வழின்னு இந்த மூலம் சொல்ல வருது.
இது நிச்சயமா பல புது கோணங்களையும் சிந்தனைகளையும் உங்களுக்கு கொடுத்திருக்கோம்னு நம்புறோம். இந்த அலசலோட இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
என்னன்னா, இந்த மூலத்தோட பார்வையில யோசிச்சு பாருங்க.
உங்க வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதுக்கு வெளியில இருக்கிற காரணங்களை மட்டும் பார்க்காம, உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த சக்தி, இந்த ராணியோட பங்கு என்னவா இருக்கும்னு இனிமே நீங்க எப்படி பாப்பீங்க?
இந்த பார்வை உங்க அனுபவங்களை நீங்க அணுகிற விதத்தை மாத்துமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.